ஹலோ மக்களே, ஏர்போர்ட்ஸோட கஸ்டமர் சர்வீஸ் கம்பெனிலேருந்து ஆயிரக்கணக்கான வேகன்சி, சொல்லப்போனால் கரெக்டாக ஒரு 1074 வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 12th தான் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. சேலரிலாம் பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து 35,000 வரைக்கும் ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது IGI aviation service private limited அப்படின்ற கம்பெனிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெஜிஸ்டர் கம்பெனி தான். இந்தியாவோட ஒன் ஆஃப் the best ஏர்போர்ட்டான டெல்லி ஏர்போர்ட்டில் தான் இவங்க அந்த கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. 6th மார்ச்லேருந்தே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 22 மே 22 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் டேட் இன்னும் சொல்லலை. எக்ஸாம் டேட் சொன்னதுக்கப்புறம் எக்ஸாம்லேருந்து ஒரு 15 டேஸில் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலுமே எக்ஸாம் சென்டர்லாம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 1074 வேகன்சி. 12th இல்லைனா அதுக்கு மேலே படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12த்தே போதும் தான் சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் 12th result இன்னும் வராதவங்க கூட கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் எக்ஸாம் எழுதியிருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு இருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து 35,000 வரைக்கும் மந்த்லி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் தான். அதாவது அந்த டிக்கெட் எல்லாமே செக் பண்ணுறது, அந்த லக்கேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கஸ்டமர் சர்வீஸ்க்கான ஜாப் தான். போத் மேல் அண்ட் ஃபீமேல், ஆண் பெண் எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸுமே அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்ல. அவங்க வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்து தான் இந்த ஜாபில் எடுத்துக்குவாங்க. ஏவியேஷன் அப்படின்னா ஏர்லைன் சர்டிஃபிகேட், டிப்ளமோ சர்டிஃபிகேட் எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. 12th வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுற கேண்டிடேட் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 25 கொஸ்டின், அந்த ஏவியேஷன் நாலேஜ், அந்த ஏர்போர்ட் ரிலேட்டடாக அந்த டெர்மினல்ஸ், அந்த என்னென்ன ஏர்போர்ட்ஸ் இருக்குது அந்த மாதிரி அதை பற்றின கொஸ்டின்ஸ் ஒரு 25 கொஸ்டின் கேட்பாங்க. இங்கிலீஷ் நாலேஜ்லேருந்து 25 கொஸ்டின், ஆப்டி ரீசனிங்லேருந்து ஒரு 25 கொஸ்டின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு 100 கொஸ்டின். நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1.5 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலபஸ் எல்லாமே அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஏவியேஷன் நாலேஜுக்கும் என்னென்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலபஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். 12th லெவலில் தான் சொல்லியிருக்காங்க. The level of examination will up to 12th standard அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. 12th லெவலில் தான் கொஸ்டின் எல்லாமே இருக்கும். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான், மல்டி சாய்ஸ் கொஸ்டின் தான். நீங்கள் கண்ணை மூடி டிக் பண்ணீங்கன்னா கூட நிறைய ஆன்சர் கரெக்ட் ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் வந்து நாம தான் சூஸ் பண்ணணும், கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும்னு இருக்காங்க. ஏன்னா எங்கே நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அங்கே தான் இருக்கும். தமிழ்நாட்டில் 2 டிஸ்ட்ரிக்ட் தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டே கரெக்டாக அப்ளை பண்ணிடணும். தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை 2 இடத்துலையுமே எக்ஸாம் சென்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டை வச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சு தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து டெல்லியில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் igaaviationdelhi.com அப்படின்ற வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் வந்து நார்மல் ஃபீஸ் தான், அதிகம்லாம் சொல்லிட முடியாது. ஜஸ்ட் 350 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ட்ரைனிங் வந்து கட்டாயமாக கொடுத்து தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட நோட்டிஃபிகேஷனை வந்து நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். அந்த டெலகிராம் குரூப் லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த ஜாப் பற்றி வேறு ஏதாவது அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட tamilnadu jobs and government news சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC group 4 and VO எக்ஸாமுக்கான கிளாஸஸ் எல்லாமே டெலகிராம் குரூப் மூலிமா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான Study Material, அதாவது ஒரு 30,000க்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸோட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Study Material ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் மெட்டீரியல் எதுவுமே வெளியே வாங்க தேவை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் ஒரு 27 தேர்வுகள் கொண்ட டெஸ்ட் சீரிஸுமே கண்டக்ட் பண்ணுவோம். எல்லா சிலபஸுமே கவர் ஆகிற மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டோடு இருக்கும். அது எல்லாமே அந்த பேட்சில் கொடுத்துருவோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த 8903302290 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக அந்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 1500 சொல்லியிருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் வேணுன்றவங்க அந்த மெசேஜ்லேயே சொல்லுங்கள், அவங்க ஃபீஸ் கம்மி பண்ணி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாகவும் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம் பிடிஎஃபாக. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல் வேணுமோ அதை மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சில மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கும், சில மெட்டீரியல் இருக்காது. இல்லாத மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கலாம். அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும்னு தெரியாதவங்க இந்த பிடிஎஃப்லேயே சாம்பிள் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம் அந்த மெட்டீரியல் பற்றி. அந்த சாம்பிள் பிடிஎஃப் எல்லாமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி ஒன்லைனராகவே எடுத்திருக்கோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் மெட்டீரியல் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே இனிஷியலாக ஒரு மெட்டீரியல் வாங்குறவங்க அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற மெட்டீரியல் எல்லாமே வாங்குறாங்க. உங்களுக்கு தேவையானாலும் நீங்கள் இந்த மெட்டீரியல் வாங்கிக்கலாம். பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி, மெட்டீரியல் வேணுனாலும் சரி, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்கள். அமௌண்ட் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 8903716083 அப்படின்ற கூகுள் பே அப்படின்னா ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும். மெட்டீரியல் வேணுனாலும் வாட்ஸ்அப் மூலியமாகவே அனுப்பிடுவாங்க. பேட்சில் ஜாயின் பண்ணாலும் அந்த டெலகிராம் பேட்சில் நம்மளோட அட்மின் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த மெட்டீரியல் பற்றி ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்குமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளாஸ் பேட்ச், அந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் எல்லாமே தனியாக ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப் லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டெஸ்ட் ஷெடியூல் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.